டிடிஎஃப் வாசன் மதுரை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார் யூடியூபர் டிடிஎஃப் வாசன் மதுரை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் இருக்கிறார் தன்னை பார்த்துதான் இளைஞர்கள் கெட்டுப் போகிறார்களா என்றும் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும் பொழுது வாசன் கேள்வி எழுப்பியிருக்கிறார் யூடியூபர் டிடிஎப் வாசன் மீது கொலை முயற்சி உட்பட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இன்று அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார் அப்பொழுது நீதிமன்றத்திற்கு செல்லும் வழியில் தன்னை பார்த்துதான் இளைஞர்கள் கெட்டுப் போகிறார்களா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்

என்ன தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா பீதிக்கு ஒரு டாஸ்க் இருக்கு அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா

நான் யாரோட இனியும் இது பண்ணல திருப்பி என்ன பார்த்துதான் மக்கள் கிஷ போறாங்க வீதிக்கு ஒரு டாஸ் மார்க் இருக்கு அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா நான் யாரோட இனியும் இது பண்ணல திருப்பி நண்டுபுரம் என்ன பார்த்துதான் மக்கள் கிஷ போறாங்க வீதிக்கு ஒரு டாஸ் மார்க் இருக்கு அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா

எனக்கு ஒரே ஒரு கேள்வி சட்டம் எல்லா மக்களுக்கும் பொதுவானது வாங்கதான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா